அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம ஒரு சிம்பிளான ஒரு வசிய முறையை பற்றி பார்க்க போகிறோம். குட்டியான ஒரு எந்திரம், ஆனால் பவர் மிக மிக அதிகம். ரொம்ப ஷார்ப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான 200 வருட பழமையான புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வசிய முறை இது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆகையால் தேவை இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. அனாவசியமாக யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க, பலன் தராது, அவ்வளோதான். வேறு எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சோதனை ஓட்டம் பண்ணி பார்க்கறது, இவங்களுக்கு செஞ்சு பார்க்கலாமே அவங்களுக்கு செஞ்சு பார்க்கலாமேலாம் பண்ணிங்கனாக்கா வேலைக்கே ஆகாது. உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அப்போ தான் பலன் தரும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பிய நபரால் நீங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டீர்கள்னாக்கா பயன்படுத்துங்க. கணவனால் மனைவிக்கு தொல்லை, மனைவியால் கணவனுக்கு தொல்லைனாக்கா பயன்படுத்தலாம். பிரிஞ்சு இருக்காங்கனாக்கா பயன்படுத்தலாம். ஒன்றாக சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறவங்க பயன்படுத்தலாம். இதற்கு உரிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். எந்த டைம் வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். இந்த இயந்திரத்தை நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை வந்து இரண்டு இயந்திரங்களாக நீங்கள் வரையணும். இரண்டு இயந்திரங்கள் நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை இரண்டு இயந்திரங்களாக நீங்கள் வரையணும். இரண்டு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பேனா எடுத்துக்கோங்க. தனிமையான ஒரு இடத்துல அமைதியான ஒரு சூழ்நிலையில் உட்காந்து பண்ணுங்கள். 4 பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. பாதியில் எந்திரிக்கக்கூடாது, ஃபோனில் பேசக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. இப்படிலாம் பண்ணால் பலனே கிடைக்காது. சொல்கிறத தயவு செஞ்சு கேட்டுட்டு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். செலவே இல்லாமல் நீங்கள் ஒருத்தர் எளிதாக வசியம் செய்து கொள்ளலாம். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறையை இப்போ நான் உங்களுக்கு வரைஞ்சி காமிக்க போகிறேன். நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையுங்க, அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இரண்டு இயந்திரங்கள் வரையணும். நான் முன்னாடியே சொல்லிடுறேன். நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை இரண்டு இயந்திரங்கள் வரையணும். இரண்டு இயந்திரங்களையும் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணி முடிச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. 3 6 9 கட்டங்கள் வர மாதிரி கோடுகள்லாம் போட்டுக்கோங்க. எழுதும்போது கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். கிறுக்கி இறுக்கிலாம் எழுதாதீங்க, பலன் தராது. 786 முதல்ல போடுங்க. நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 2 இந்த இடத்துல போடுங்க. இந்த இடத்துல 3 போடுங்க. இந்த இடத்துல 4. 2 3 4.
இந்த இடத்துல 5 போடுங்க, இங்கே 6, இங்கே 7, இந்த இடத்துல 8 வரணும், இங்கே 9 வரும், இந்த இடத்துல 10 வராது. கவனமாக பாருங்கள், 11 தான் வரும். 9க்கு அப்புறம் 10 தானே வரணும், கேட்காதீங்க, 11 தான் வரும். 11 போடணும். போட்டு முடிச்சப்பறம் பெயர்கள் கீழே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அவங்க பேர் மாத்திரம் போட்டால் போதுங்க. ப்ளஸ் போட்டு இங்கே உங்கள் பேர் போடுங்க, உங்கள் பெயர். இந்த பின் பின்ட்டு அம்மா பேர் அதெல்லாம் போடக்கூடாது. பவர்ஃபுல்லான எந்திரம். வெறும் நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் இங்கே போட்டு ப்ளஸ் போட்டு இங்கே உங்கள் பேரை போடுங்க. இந்த மாதிரி 2 எந்திரங்கள் வரையணும். 2 எந்திரங்கள் வரைஞ்சி ஒன்று வந்து இம்மீடியட்டாக எரிச்சிடுங்க. நீங்கள் எரித்து சாம்பலை வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க சிங்கில் போட்டு, கிச்சன் சிங்க்கு உள்ளே போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. இன்னொரு எந்திரத்தை ஒரு 7 நாளைக்கு உங்கள் கூடவே இப்படி மடித்து வச்சுக்கோங்க. டேப் போட்டு சுற்றிடுங்க. எதுக்கு டேப் போட்டு சுற்றணும், நூல் போட்டு சுற்றணும்னு சொல்கிறேன்னாக்கா அப்போ தான் பாதுகாப்பாக இருக்கும். அது யாருக்கையாவது மாட்டிச்சிங்கன்னா கூட பிரித்து பார்க்க முடியாது. பிரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற அளவுக்கு நூலை சுற்றிடுங்க, அல்லது டேப் போட்டு சுற்றிடுங்க. பாதுகாப்புக்காக காரணமாக இதெல்லாம் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு உங்கள் பர்ஸுக்குள்ளேயோ பேக்குள்ளேயோ வச்சுக்கோங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். முதல் இயந்திரத்தை எரித்த உடனே ஒரு 50% ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிரும். இது வந்து ஒரு வாரம் வச்சுக்கோங்க, அதுக்குள்ளார 100% ரிசல்ட் கிடைச்சிரும். அப்படி கிடைக்கலனாக்கா இதை புதைச்சிருங்க. 100% ரிசல்ட் புதைச்சக்கப்புறம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் 200% அதிகம். அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இதை பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.